ஹாய், நான் சுரேஷ்.
ஹாய், நான் பாலா. சேர்ந்து சுபா. சுபாவுடைய அபிஷியல் யூடியூப் சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
இந்த வாரம் சுபா கதைகளில் என்ன கதை வரப்போகுது, என்ன கதை கேட்க போகிறோம்னு ஆர்வமாக காத்திருக்கீங்களா? கேளுங்க.
கேளுங்களேன்.
இந்த வாரம் சுபா கதைகளில் நாம கேட்க போகிற சிறுகதை கோட்டுச் சித்திரம். இது பெண்மணி பத்திரிகையில் ஜனவரி 1997 வெளிவந்த சிறுகதை. ஒரு அழகான காதல் கதை. காதல்ல எத்தனையோ வகை இல்லை. கண்டவுடன் காதல், காணாமலேயே காதல், கல்யாணத்துக்கு அப்புறம் பிறக்கிற காதல், எப்பவுமே கைக்கு எட்டாத காதல். ஆனால் எல்லாத்தையும் விட ரொம்ப ஸ்பெஷலான காதல் சில அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே கை கூடுற முதல் காதல். முதல் காதல் பற்றி எத்தனையோ கதைகள் படிச்சாச்சு, பார்த்தாச்சு. இந்த கதையில புதுசாக என்ன சொல்ல போறோன்னு கேட்குறீங்களா? கதையை கேட்டுட்டு நீங்களே சொல்லுங்க. சுபா கதைகள், stories by writers Subha, season 1. Sarnath சந்தோஷமாயிருந்தார். வீட்டினுள் நுழையும் போது அவருக்கு உற்சாகம் கரை புரண்டோடியது.
சரயு, ஏ சரயு, கொஞ்சம் இரு, குளிச்சுட்டு வந்துடுறேன். உன்கிட்ட இன்னைக்கு நிறைய பேசணும்.
என்று உள்ளே பார்த்து குரல் கொடுத்தார். பதில் வரவில்லை. குளித்தார். சாப்பாடு இறங்கவில்லை. கட்டிலில் சப்பணமிட்டு அமர்ந்தார். தலையணை கடியிலிருந்து அந்த அட்டையை உருவினார். 40 வருடத்தில் அட்டை பழுப்பேறி போயிருந்தது. சற்று துவண்டு கூட இருந்தது. தலையணையில் சாய்த்து நிமிர்த்தி நிறுத்தினார். அட்டையில் ஒட்டப்பட்ட ஒரு காகிதம். காகிதத்தில் ஒரு கோட்டுச் சித்திரம். அவருடைய சரயுவை அந்த சித்திரத்தில் தான் தன்னுடன் வைத்திருந்தார். அவர் ஓவியர் இல்லை. ஆனால் அந்த கோடுகளையும் வளைவுகளையும் அவர் சற்று நேரம் உன்னிப்பாக தனது இதயத்தால் பார்த்தால் போதும், சரயு அங்கே உருப்பெற்று விடுவாள். மார்கழி பனிப்புகையின் பின்னணி, இழுத்து செருகிய தாவணி, நனைந்த கூந்தல், அதில் சுற்றிய ஈரத்துண்டு, இடது கன்னத்தில் சிறிய மிளகொன்றை உருட்டி ஒட்டியது போல ஒரு மரு, இதழோர குறுநகையுடன் சரயு உயிர் பெற்று எழுந்து விடுவாள்.
தினமும் இரவு அவளுடன் பேசிவிட்டுதான் அவரால் கண்மூட முடியும். இன்றைக்கென்னவோ சரயு போக்கு காண்பித்தாள். சித்திரத்தில் மார்கழி பின்னணி கலைந்தது. மாறாக ஆஸ்பத்திரி பின்னணி முன்னின்றது. நனைந்த கூந்தல் மாயமாகி நரைத்த கூந்தல் புலப்பட்டது. கண்களை அழுந்த மூடி அவளிடம் இதயம் கசிய வேண்டினார்.
இன்னைக்கு பார்த்த சரயு வேணாமே, என் பழைய சரயுவா மீண்டு வாயேன்
என்று இறைஞ்சினார். அலை அலையாக அவருடைய சரயு மீண்டாள். இதழோரத்தில் குறுநகையோடு இன்றைக்கு ஒரு எள்ளலும் தோன்றுவது அவருடைய கற்பனையா?
சரயு, இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு உன்னை நேர்ல பாப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
அந்த காட்சியை சித்திர சரயுவிடம் விவரிக்க பார்த்தார். ஆஸ்பத்திரியின் அகலமான படிக்கட்டில் இறங்கும் போது திருப்பத்தில் திடீரென்று பாதையில் ஒளிரும் நாகமாணிக்கத்தை பார்த்த மாதிரி அவளை பார்த்ததை சொல்லி சொல்லி சிலிர்த்தார்.
சரயு,
வாயிலிருந்து ஒலி சர்ப்பம் போல நழுவியது. ஆனால் அந்த ஒலி அவளை தீண்டவில்லை. அவள் திருப்பத்தில் ஏறி மறைந்து விட்டாள். இந்த மாயாஜால ஆஸ்பத்திரியில் சரயுவை எங்கே தேடப்போகிறேன்? நின்றார். மூச்சு நடுங்கியது. பிரபஞ்ச உண்மையை உணர்ந்துவிட்ட அனுபவமாயிருந்தது. மயிர்கால்கள் எல்லாம் விரைத்து கொண்டன. சரயுதானே அது? கேள்வியே அவரை காயப்படுத்தியது. சரயுவை அடையாளம் காண்பதில் கூட சந்தேகம் வர முடியுமா? 40 வருடங்களாக தினம் பார்ப்பவள் முகம் மறந்து போக முடியுமா? அந்த கண்களும் உதடுகளும் மூப்பிலும் வடிவு மாறவில்லையே. மடங்கி மடங்கி ஏறிய படிகளை அண்ணாந்து பார்த்தார். அவள் நிழல் தெரியவில்லை. வெட்டுப்பட்ட ஊற்று போல குபீரென்று அவர் உடல் முழுக்க ஒரு பிரவாகம். பாதம் முதல் உச்சி வரை அம்பாக சாரையாக பாயும் ரத்தம். வாலிபனாயிருந்தால் அடுத்த 20 படிகளை நான்கு நான்காக துள்ளி கடந்திருப்பார். கைகளை உயரத் தூக்கி இடுப்பை வளைத்து வானை முட்டுகிற மாதிரி குதித்திருப்பார்.
சரயு, நீ இந்த ஊர்லயா இருக்க? சரயு, நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை. சரயு, உன் உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே?
மனதுக்குள் 1000 கேள்விகள். சிகிச்சையில் இருக்கும் நண்பனை பார்க்க வந்த இடத்தில் எதிர்பாராத தருணத்தில் காலடியில் இடறிய வைரக்கல்லாக இன்றைக்கு சரயுவின் தரிசனம்.
பார்த்த கணத்திலேயே படிகளில் துரத்தி இருக்க வேண்டாமோ? மின்னலை கை நழுவ விட்டு இடி இடிக்கும் தருணத்தில்தான் ஒவ்வொரு முறையும் விழிப்பு வருகிறது. ஆனால் உள்ளுக்குள் ஒரு தவளை குதித்து கொண்டிருந்தது. இன்றைக்கு சரயுவை கண்டிப்பாக மறுபடியும் பார்க்கப் போகிறாய் என்று. அதனால் அதே திருப்பத்தில் சுவரோரமாக இரும்பு நாற்காலியில் அமர்ந்தார். காத்திருந்தார். எவ்வளவு வருட காத்திருப்பு! வருத்தமோ துக்கமோ அற்ற காத்திருப்பு. அவரை அறியாமல் கண்கள் தாமாக மூடிக்கொண்டன. கண் மூடியதும் எதிரில் இருக்கும் ஆண்டவன் உள்ளத்தில் ஓடி வந்து குடியேறுவது போல சரயு அங்கே ஆக்கிரமித்தாள். தென்றல் மறுபடி அவரை கடப்பது போல் அவருடைய உள்ளுணர்வு அல்லாடியது. கண்களை திறந்து பார்த்தார். மெய்தான். 10 படிகளுக்கு கீழே அவள்.
சரயு!
இந்த முறை அழைப்பு எட்டிவிட்டது. சட்டென நின்றாள். ஓடுகிற அரணையின் வாலை மிதித்து நிறுத்தியது போலிருந்தது. திரும்பி பார்த்தாள். எழுந்தார். கால்கள் பொதிய பொதிய படிகளில் இறங்கினார். அவள் கண்களில் மையில்லை. புருவங்கள் தேய்ந்திருந்தன. கழுத்தில் வருடங்களின் ரேகைகள். கன்னத்து கருப்பு மரு சற்று பழுப்பேறி போயிருந்தது. யாரு என்றாள் கண்களை நிமிர்த்தி. பரபரவனை இறங்கி அவள் அருகே நின்றார்.
என்ன தெரியல
என்றார். முதல் பேச்சாக பேச ஓராயிரம் உணர்வுகள் இருக்க ஏன் இப்படி பேச நேர்ந்தது? அவருடைய முகத்தை கூர்ந்து பார்த்தாள். தலையில் நாற்று நட்டது போல் அடர்த்தியின்றி படர்ந்திருந்த நரைமுடியை, கண்ணோரச் சுருக்கங்களை, நெற்றிக் கோடுகளை, உதட்டுச் சிரிப்பை, உயரத்தை ஒவ்வொன்றாக கவனித்தாள். கண்களில் சுடர் வரவில்லை. ஞாபகம் புரளவில்லை. உதடுகளை பிதுக்கினாள். உன்னோட சாரு என்று சொல்ல வந்து
சாரநாத்
என்றார். பானை உடைந்தாற்போல் அவளுக்கு வெளிச்சமாகிவிட்டது. உதடுகள் நடுங்கின.
எத்தனை வருஷமாச்சு
என்றாள் சன்னமான குரலில். கண்கள் ஒளிர்ந்தன. உதடுகள் வளைந்து அவர் மனதில் உறைந்து போயிருந்த அதே மின்னல் புன்னகை. ஆஸ்பத்திரியின் டைல்கள் பதித்த படிகள் கரைந்தன. கண்ணாடி சுவர்கள் ஆவியாயின. இடைப்பட்ட எல்லாமே மாயமாயின. கிரனைட் தரை உருகிச் சிதறி ஆற்று மணல் வெளியானது. காவிரியின் ஈரக்காற்று முகத்தில் மோதி சிலிர்த்தது.
சாரநாத் காவிரியை கிழித்து நீந்தினான். ஈரத்துண்டோடு கரை ஏறினான். தளிர் மீசை, 14 வயது ஆரோக்கிய மினுமினுப்பு. தலையை உதறி தற்காலிக வானவில்களை நீர்த்திவலைகளில் ரசித்தான். நனைந்த வாழை இலை போல உடம்பெங்கும் நீர்க்கோடுகள். காற்று பனியாக வருடியது. பூத்திருந்த தாழம்புதர்களிலிருந்து பாம்பு வாசனையும் கலந்து வந்தது. வாழை மரங்கள் கூட்டாக தலைவிரித்தாடின. தூரத்து மூங்கில் காட்டில் எழுந்த காற்றின் விரகத்தை வான் வாங்கி உலகை நிறைத்தது. நிமிர்ந்தான். ஒரு வெளிச்சத் துண்டம் நடந்து போய்க் கொண்டிருந்தது. சரயு. கால்கள் புதைய புதைய வேகமானான்.
சரயு!
அன்றைக்கும் ஓடுகிற அரணையின் வாலை மிதித்து நிறுத்தியது போலதான் நின்றாள். திரும்பி பார்த்தாள். தண்ணீர் தழும்பி சின்னாளப்பட்டு பாவாடை ஈரமானது. இடுப்பில் சிறு பித்தளை குடம். அதன் சருவில் சூரியன் பட்டு தெரித்தது. அவள் முகத்தில் பொன்முலாம், நெற்றியில் செஞ்சாந்து திலகம், ஒளிரும் விழிச்சுடர்கள், வரைந்து உயிர் கொடுத்தது போல ரோஜா உதடுகள்.
என்ன?
மீட்டிய தந்தியாக 10 வயது குரல்.
அப்படியே நில்லு, உன்னை ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
சாரநாத் இரு கை விரல்களையும் எதிரெதிராய் முறுக்கி நடுவில் உருவான வட்டத்துளை வழியே ஒற்றை கண்ணால் அவளை பார்த்து வாயால் கிளிக் என்றான்.
சிப்பா.
அவள் விருட்டென்று திரும்பி நடந்தாள்.
தப்பா ரைட்டா?
சரயுவின் குரல் அவனை புத்தகத்திலிருந்து எழுப்பியது. பெஞ்சில் மண்டியிட்டு ஜன்னல் கம்பிகளில் முகம் புதைத்தான். பார்வையை பேராவலுடன் வெளியே வீசினான். குறுகலான வீதியில் கல்லால் கீறிய பாண்டிச் சதுரங்கள், இழுத்து செருகிய இளம் தாவணி, அண்ணாந்த நெற்றியில் தட்டை சில்லு. சரயு கால்களை அகட்டி கோடுகளை மிதிக்காமல் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க எடுத்து வைக்க வலையில் சிக்கிய புறாவின் இறக்கைகளைப் போல அவன் நெஞ்சு படபடத்தது. ஐயோ, கோட்டை மிதித்து விடாதே!
தப்பா ரைட்டா?
ரைட்டு.
தப்பா ரைட்டா?
ரைட்டு.
தப்பா ரைட்டா?
ரைட்டு.
தப்பா ரைட்டா?
குபீர் என்று அவன் பின்மண்டையில் ஒரு கை மோதியது. அந்த வேகத்தில் அவன் முகம் ஜன்னல் கம்பிகளை மொத்தென்று மோதியது.
இதான் நீ படிக்கிற லட்சணமா? உருப்பிட்டா போலதா?
அப்பாவின் ஆக்ரோஷ குரல் அரைந்து எதிரொலித்தது. வீதி பெண்கள் தீக்குச்சி உரசினார் போல திரும்பினார்கள். ஜன்னல் கதவு அடித்து சாத்தப்பட்டது.
ஏய் தப்பு தப்பு தப்பு
என்று ஜன்னலுக்கு வெளியே சரயுவுக்கு பாண்டியில் தீர்ப்பானது கேட்டது. சாரநாத்தின் முகம் அவமானத்தால் சிவந்து விட்டது.
எதிர்த்த வீட்டு பொண்ண வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா SSLCல கோட் அடிச்சுட்டு வீட்டோட புடவை துவச்சிட்டு இருக்க வேண்டியதுதான்.
அப்பாவின் கை முரம் போல அகலம். அடித்தால் கன்னம் பழுத்துவிடும். அப்பாவை நிமிர்ந்து முறைத்தான்.
மனசுல என்ன மன்மதன் நினைப்பா?
அப்பாவின் கேள்வி சுட்டது. அவனுள் தீ மூட்டியது. அந்த ஜன்னல்களை இனி திறப்பதே இல்லை. அவளை இனி பார்ப்பதே இல்லை. மூடி வைக்க மூடி வைக்க பூவுக்கு வாசம் அதிகமாவது போல் சரயு அவன் நெஞ்சில் கிளை கிளையாக பரவிவிட்டாள். தாவணியை ஒழுங்காக போடத் தெரிந்த வயதிலிருந்தே ஆற்றுக்கு அவள் சாதாரணமாக தனியாக வருவதில்லை. எப்போதாவது எதிர்ப்படும் போது ஒரு மின்னல் பார்வை.
சரயு.
பதறி பார்வையை விலக்கிக் கொண்டாள்.
மதுரைக்கு போறேன் சரயு. அங்கதான் நல்ல காலேஜ்லாம் இருக்காம். மாமா வீட்ல தங்கி படிக்க சொல்லிட்டாரு எங்க அப்பா.
ம்.
சரயு, உனக்கு எதுவுமே பேசணும்னு தோணலையா?
மயில் போல நிமிர்ந்தாள். கண்களில் மத்தாப்பு, இதழ்கடியில் குறுநகை மின்னல்.
நல்லா படிடா சாரு
என்றாள் கேலி தொனிக்க. கொலுசு சப்திக்க வேகமாக நடந்து போய் சட்டென திரும்பி பார்த்தாள்.
என்ன ஞாபகம் வச்சுக்கோ
லீவ்ல அப்பப்ப வருவேன்
என்று அவளிடம் சொல்லி முடிப்பதற்கு முன் அவள் வெகு தூரம் தாண்டி தோழிகளுடன் சேர்ந்து கொண்டாள். திரும்பி பார்க்கவே இல்லை. இரண்டாம் வருடப் படிப்பில் கிறிஸ்துமஸ் விடுமுறை. ரயிலடியில் பெட்டியுடன் அவன் இறங்கிய போது மார்கழி புகை. தெருவில் அவன் வீட்டிற்கும் எதிர் வீட்டிற்கும் பொதுவாக வீதியை அடைத்து அலங்காரமான வண்ணக்கோலம். அமராமல் அமர்ந்து செம்மண் கோடு இழுத்துக்கொண்டு சரயு, அவனுடைய சரயு.
சரயு.
பனிப்புகை பின்னணி, நனைந்த கூந்தல், நுனியில் சுற்றிய ஈரத்துண்டு. தாவணி தேவதை திரும்பினாள்.
கோலம் ரொம்ப அழகா இருக்கு சரயு.
உன்னை போல என்று சொல்ல தைரியமில்லை. வழிவிட சட்டென்று எழுந்தாள். கண்கள் மின்ன அவனை பார்த்தாள். மொட்டு புஷ்பமாகி இருந்தது. பிறை நிலா பௌர்ணமியாகி இருந்தது.
மதுரை எப்படி இருக்கு?
குரலில் தேன் கசிந்தது.
இன்னும் ஒரே வருஷம் ஓடி வந்துருவேன்
என்றான்.
ஒரு வருஷமா? சீக்கிரம் வாயேன்.
<laughs> படிப்பை முடிக்கணுமே. இப்பவே புஸ்தகத்தை திறந்தா ஒவ்வொரு பக்கத்துலயும் ஓ மூஞ்சி தான் தெரியுது.
ரொம்ப அழகுதான் போ. ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ற வேலைய பாரு. அப்புறம் புஸ்தகத்துல எதுக்கு, நேர்லயே இந்த மூஞ்சிய பார்த்துட்டு இருக்கலாம். ம்?
தும்பிச் சிறகுகள் போல அவள் இமைகள் படபடத்தன. அவனுடைய யுகம் உறைந்து அந்த நொடியாகவே நின்றது.
திடீரென்று ஹார்மோனிய ஸ்ருதியுடன் பஜனை கோஷ்டி ஒன்று தெருவில் நுழைந்தது. வீசி எறியப்பட்டவன் போல் விதிர்த்தான். படிகள் ஏறி வீட்டிற்குள் போய்விட்டான். அடுத்த சித்திரையில் அப்பாவிடமிருந்து கடிதம் வந்தது. சரயுவின் கல்யாணத்திற்காக அவரும் அம்மாவும் தஞ்சாவூர் போவதாக. அவன் உச்சந்தலையில் ஆணி இறங்கியது. மாப்பிள்ளை கல்லூரி லெக்சரராம். சரயு ஒரு ராத்திரி பூரா இஷ்டமில்லை என்று அழுதாளாம். ஆனால் அவள் அப்பா போட்ட ஒரே அதட்டலில் அடங்கிவிட்டாளாம். போகிற போக்கில் அம்மா சொன்னாள், சரயு ஏன் அழுதாள்? அவனுக்கு விடை தெரியும் என்று தோன்றியது. அவனுக்குள் விளக்குகள் அணைந்து விட்டன. இதயம் உலர்ந்து விட்டது. ஹாஸ்டலில் உட்கார்ந்து மனதில் பதிந்த சரயுவை அன்றைக்கு வரைந்த கோட்டுச் சித்திரம்தான் இன்று வரை அவனுக்கு துணை இருக்கிறது.
இல்ல, ரிப்போர்ட் வாங்கணும்.
தளர்ந்து போயிருந்த சரயுவின் குரல் சாரநாத்தை நிஜத்திற்கு இழுத்து அசைத்தது. அவரை ஆஸ்பத்திரி வாசம் சூழ்ந்தது. அவள் கையில் வெள்ளைச்சீட்டு ஆடியது.
என்ன ரிப்போர்ட்? யாருக்கு உடம்பு?
என்றார்.
உனக்கு ஒன்னும் இல்லையே.
பொண்ணுக்கு இங்க பிரசவமாச்சு, நேத்து டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. ஏதோ ரிப்போர்ட் மட்டும் இன்னைக்கு வந்து வாங்கிக்க சொன்னாங்க. 3வது மாடிக்கு போனா கீழே போன அனுப்பிட்டாங்க.
ஏய், 3 மாடியா ஏறி ஏறி இறங்கினா உடம்பு என்ன ஆகும்? லிப்ட்ல வர்றது தானே.
ஐயோ, எனக்கு பயம்பா. நான் ஏறும் போதுதான் கதவு சடார்னு மூடுது.
நான் கூட்டிட்டு போறேன், வா.
கீழே என்கொயரியில் விசாரித்தார். இன்டர்காமில் பேசி 5வது மாடியில் ரிப்போர்ட் தயாராயிருக்கிறது என்றார்கள்.
லிப்ட்ல போலாம் வா.
லிப்டில் அவர்கள் இருவர் மட்டும். சரயுவுடன் தனிமை. அவருக்கு உச்சந்தலையில் வியர்த்தது. விரல்கள் நடுங்கின. அவள் விலகி தரை பார்த்து நின்றாள். அவளிடம் சொல்ல எத்தனை ஆயிரம் உணர்வுகள். எல்லாவற்றையும் மண் போட்டு மூடியது போல் அவருடைய தொண்டை வறண்டு கிடந்தது.
சரயு,
லிஃப்ட் திறந்து விட்டது. தொண்டை உலர்ந்து விட்டது. ரிப்போர்ட் வாங்கியதும்
நானே வீட்ல கொண்டு விடுறேன்
என்று வற்புறுத்திச் சொன்னார். தயங்கியபடி காரின் பின்னிருக்கையில் சரயு அமர்ந்தாள்.
இந்த வீடுதான்.
பின்னிருக்கையிலிருந்து சரயு உரத்து சொன்னாள். காரை நிறுத்தினார். இறங்கி அவளுக்கு கதவு திறந்து விட்டார்.
உள்ள வாங்க, ஒரு வாய் காஃபி சாப்பிட்டு போலாம்
என்றாள்.
கதவை திறந்த மகளிடம்,
ஏய், பச்சை உடம்பு, ரொம்ப அலையாதம்மா சாரு, ஒரு இடத்துல உட்காரு
என்றாள். சாரு சாரு என்ற விழியில் ஒரு கனிவு இருந்தது. மகளும் சரயுவைப் போலவே இருந்தாள். மூக்கு மட்டும் மாறியிருந்தது.
இவர் சாரநாத், எங்க ஊர்க்காரர். 40 வருஷம் கழிச்சு பாக்குறோம். ஆட்டோலாம் எதுக்கு, நானே கொண்டு விடுறேன்னு கார்ல கூட்டிட்டு வந்தாரு.
உட்காருங்க அங்கிள். அம்மாக்கு சென்னை இன்னும் பழகல. அப்பா இருந்த வரைக்கும் தஞ்சாவூர்லயே குப்பை கொட்டியாச்சு. அப்புறம் அண்ணாவோட பாம்பே போயிட்டாங்க.
தீர்த்தமான ஹால், புதிய சோஃபாக்கள்.
உங்களுக்கு சென்னை தானா அங்கிள்?
ஆமாம்மா, ரிட்டையர் ஆகி 3 மாசம் ஆச்சு.
காஃபி வந்தது. மேஜை மேலிருந்த குரூப் போட்டோவை சரயு விளக்கினாள்.
இவன் தான் கணேஷ், மூத்தவன். இவன் கூட தான் பாம்பேல இருக்கேன். ஹிந்துஸ்தான் பெட்ரோல்ல வேலை. மருமகளும் வேலைக்கு போறா. பேரன் ஒருத்தன் இருக்கான், 7ஆம் கிளாஸ் படிக்கிறான். இது சாருமதியோட கல்யாணத்துல எடுத்தது. மாப்பிள்ள கம்ப்யூட்டர் இன்ஜினியர். ஏதோ ட்ரைனிங்க்கு கம்பெனில அமெரிக்கா அனுப்பியிருக்காங்க. பிரசவ நேரமாச்சே, இவளுக்கு ஒத்தாசையா இருக்கலான்னு தான் வந்தேன்.
அங்கிள், உங்களுக்கு எத்தனை பசங்க?
பூஜ்யம் என்று காற்றில் வட்டமிட்டார். சரயு கவனித்திருப்பாள் என்று தோன்றியது என்று அனுதாபமாக உதட்டை பிதுக்கினாள் சாருமதி.
வைஃப்
உயிரோட தான் இருக்கா, ஆனா என்னோட வாழல
என்றார் சன்னக்குரலில், அடிக்கண்ணால் சரயுவை பார்த்தபடி. சரயு அவரை வெறித்துப் பார்த்தாள்.
உங்க ஊர்ல எல்லாருக்குமே வாழ்க்கை இப்படிதான் அமையுமா அங்கிள்?
என்னம்மா சொல்ற?
அம்மா எதுவுமே சொல்லலையா?
சரயு கண்களால் கெஞ்ச கெஞ்ச பொருட்படுத்தாமல் ஆல்பத்தில் இல்லாத சரயுவை அவளுடைய மகளின் வார்த்தைகள் விவரித்தன. அவர் மனதால் பார்த்த காட்சிகள் வலியாகத் தங்கின.
சரயு ரொம்ப பாவம் சரயு
என்று கோட்டுச் சித்திரத்திடம் அவர் முனகிய போது சாரநாத்தின் கண்கள் நனைந்திருந்தன. மெத்தையில் சற்று நகர்ந்து வேட்டி நுனியில் கண்களை ஒற்றிக்கொண்டார். அவருடைய சித்திர சரயு மௌனமாக எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாள்.
கல்யாணம் அவளுக்கு சந்தோஷமா அமையலையாம் சரயு. காலேஜ் லெக்சரர்னு பேரு, ஆனா ரவுடி மாதிரி நடந்துப்பானா. வீட்டுக்குள்ளேயே சிகரெட்டு, ராத்திரி ஆனா பாட்டில், சரயு வாயிலையும் ஊத்தி இருக்கான். 2 தடவை ஊருக்கு ஓடி வந்திருக்கா. அவ அப்பாவும் அம்மாவும் நல்ல புத்தி சொல்லி உடனே உடனே கொண்டு போய் அவன்கிட்டயே தள்ளிட்டாங்களாம். அவனுக்கு ஏதோ மனோவியாதி. கரிகா விக்ரமன் கிட்ட என்னடி இத்தனை நேரம் பேச்சு, எதுக்குடி அலங்காரம் பண்ணிக்கிட்டு வேசி போல வாசல்ல போய் நிக்கிறன்னு குழந்தைங்க எதிரிலேயே அவளை கண்ட வார்த்தை சொல்லி திட்டுவானா.
கையில கிடைக்கிற சாமான அவ மேல விட்டெறிவானா. எப்படித்தான் எங்க அம்மா அந்த ராட்சசன் கிட்ட எங்களை பெத்துக்கிட்டாளோன்னு அவ பொண்ணு அழுதுட்டா. அவன் செத்து இப்ப 10 வருஷமாதான் சரயு பையன் கிட்ட நிம்மதியா இருக்காளாம். இத்தனையும் அந்த பொண்ணு சாருமதி தான் சொன்னது. சரயு ஒரு வார்த்தை சொல்லணுமே. என் பொண்டாட்டிய பத்தி சாருமதி மறுபடி மறுபடி கேட்டா. நான் கல்யாணமே பண்ணிக்கலன்னு உண்மைய சொன்னா சரயுவுக்கு வலிக்குமோன்னு தோணுச்சு. சிரிச்சு மழுப்பிட்டு எழுந்து வந்துட்டேன். சரயு, எனக்கு மறுபடியும் சரயுவ அவ வீட்டுல பாக்கணும். நாளைக்கே போனா நல்லா இருக்காதுல்ல? 2 நாள் கழிச்சு குழந்தைக்கு ஏதாவது பரிசு வாங்கி எடுத்துக்கிட்டு நொண்டி சாக்க சொல்லிட்டு போகட்டுமா?
கண்களை மூடி மெல்லத் தலையணையில் சாய்ந்தார். அவரும் சரயுவும் மட்டும் லிஃப்டில் தனியே பயணம் செய்த காட்சி பார்வையை நிறைத்து நிறைத்து மனக்கண்ணில் வழிந்தது. மூன்றாவது நாள் அதிகாலையில் ஹிந்துவிற்கு இன்கம் டாக்ஸ் பற்றி அவர் கடிதம் அமைத்துக் கொண்டிருந்த போது சாருமதியிடமிருந்து போன் வந்தது.
அங்கிள், ஒரு ஹெல்ப் கேட்கலாமா?
தாராளமா சாருமா.
பாம்பேல இருந்து ஃபோன் வந்துச்சு. அண்ணனும் அண்ணியும் ஏதோ ஆக்சிடென்ட்ல மாட்டி 2 பேருக்கும் ஃப்ராக்சராம். பயப்பட ஒன்றும் இல்லைன்னு ஆஸ்பத்திரியில இருந்தே ஃபோன்ல சொன்னாங்க. ஆனா அம்மாவுக்கு தான் இருப்ப கொடுக்கல. உடனே போகணும்னு துடிக்கிறாங்க. இங்க குழந்தைக்கு வேற நேத்தில இருந்து பேதி. என்னால அசைய கூட முடியல. எனக்கு உங்க ஞாபகம் தான் வந்தது. ப்ளீஸ் அம்மாவை ஏதாவது பாம்பே ரயில்ல மட்டும் ஏத்தி விட முடியுமா? பாம்பே போயிட்டா அம்மா சமாளிச்சுப்பாங்க.
சாரநாத் யோசிக்கவில்லை.
தனியா எதுக்கு போகணும்? நானே கூட்டிட்டு போறேன்
என்றார் அவசரமாக.
ரொம்ப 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 thanks uncle. Thank you so much.
தத்கலில் டிக்கெட்டுகள் கிடைத்தன. அதை தெரிவிக்க குழந்தைக்கு பரிசு பொருட்களுடன் போன போது சரயு நிமிர்ந்து பார்த்தாள். நன்றியுடன் வேறேதோ உணர்வும் புலப்பட்டார் போலிருந்தது. ரயில் நகர்ந்தது. வெளியே இரைச்சலாக பிளாட்ஃபாரம் பின்வாங்கியது. ஜன்னலோர இருக்கையில் சரயு.
சரயு.
அவர் குரல் உருகியது. அவளை யாரும் அவ்வளவு அன்பாக, ஏன் அவள் அம்மாவை கூட கூப்பிட்டிருக்க முடியாது. திரும்பினாள். கண்ணோரங்களில் கண்ணீர், புன்னகையை ஒளித்து வைக்கும் உதடுகளில் நடுக்கம்.
எனக்காக நீங்க உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு
என்று ஏதோ சொல்ல தலைப்பட்டாள்.
அவ்வளவு அந்நியமாயிட்டேனா நானு?
நீங்க நீங்க
என்ன தள்ளியே வச்சிருக்கல்ல?
இல்ல சாரு, இல்ல சாரு
என்றாள் சற்று அவசரமாக. வெளி இரைச்சல் எல்லாம் கரைந்து போய் அவளுடைய மூச்சு மட்டும் அவருக்கு கேட்டது.
பொண்டாட்டியோட வாழலைன்னு சொன்னியே.
ஆமா.
ஏன் இப்ப எங்க இருக்கா?
<laughs> அவளை பார்க்கணுமா?
குருவி போல் தலையசைத்தாள். சாரநாத் தன் சிறு பெட்டி திறந்து அந்த கோட்டோவியத்தை எடுத்தார். அவர் வரைந்த கோடுகளையும் வளைவுகளையும் வைத்து அவள் அடையாளம் காண்பாளா? அதை கையில் வாங்கியதும் அவள் உதடுகள் நடுங்கின. ஓவியத்து மருவை அவள் விரலால் வருடினாள்.
சாரு, சாரு, இது சாரு.
குரல் சிக்க அவள் விம்மினாள். நடுங்கும் விரல்களை உயர்த்தி அவள் தலையை சாரநாத் தொட்டார். சரயு உடனே தன் முகத்தை அவர் மார்பில் சாய்த்தாள். அவளுடைய தோளை அணைத்து அவர் தன் முகத்தை தாழ்த்தினார். அவளுடைய உச்சி முடியில் அவர் கன்னம் பதிந்தது.
சரயு, சரயு
என்று அவர் மூச்சு முனகியது. அவர்கள் புன்னகையுடன் கண்ணீர் விட்டுக்கொண்டு அணைத்து கிடந்ததை ரயிலில் சிலர் ரொம்ப நேரம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். சுபா கதைகளில் இதுவரைக்கும் நீங்க கேட்டது கோட்டுச் சித்திரம். இது எழுத்தாளர்கள் சுபா எழுதி பெண்மணி பத்திரிகையில் ஜனவரி 1997 வெளிவந்த சிறுகதை. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ட்ரிவியா, இந்த கதை வெளிவந்த போது இந்த பத்திரிகையோட ஆசிரியராக இருந்தது இன்னொரு பிரபலமான எழுத்தாளர் அனுராதா ரமணன். சரி, இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? உங்க முதல் காதல் ஞாபகம் வந்ததா? கமெண்ட்ஸ்ல பகிர்ந்துக்கோங்களேன் அந்த கதையை. அடுத்த வாரம் கதை வெளி வந்த உடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விடுங்க. சுபா கதைகள், stories by writers Subha. அடுத்த வாரம் ஒரு புது கதையுடன் சந்திப்போம்.